السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافيه الابدان وَشِقَائِهَا ونور الابصار وضيائها وعلى اله وصحبه وسلم اما بعد فقد قال الله تعالى في القران العظيم والفرقان المجيد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذین جاؤوا من بعدہم یقولون ربنا اغفر لنا ولی اخواننا الذین سبقونا بالنیمان ولا تجعل فی قلوبنا غیلا للذین آمنوا ربنا انکا رعوف الرحیم قال نبی صلی اللہ علیہ وسلم کنتو نعیتکم من زیارت القبور فزورها فإنها تزهد في الدنيا وتزهد الآخرة أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي അവ

முன்னோர்களுடைய ஒப்பாத்துக்கு பிறகு அவர்கள் இருக்கக்கூடிய நல்லவர்கள் சமப்போ நான் அவர்களிடம் உறவுகளாக அவர்களிடம் பெற்றோர்களாக அவர்களிடம் மன்னன் தம்பிகளாக மட்டுமல்ல யாரெல்லாம் ஈமானிய சொந்தங்களாக இருந்து போனார்களோ யாரெல்லாம் என்கிற கலிமாவை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்து போனார்களோ அவர்களுக்காக பின்னால் வந்தவர்கள் அல்லாமிடத்தில் இரு கரம்பே செய்வார்கள் எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக பின் ஈமான் யாரெல்லாம் எங்களுக்கு முன்பு ஈமாவோடு ஒஃபாத் தானார்களோ இறந்தார்களோ அவர்களுடைய பாவங்களை யாரெல்லாம் மன்னிப்பாயாக என்று பின்னால் வருபவர்கள் முன்னால் சென்றவர்களுக்காக ஜுகார் செய்வார்களே அவர்கள் நல்லவர்கள் ஒலா கஜஹல்ஃபிய குலோமினா ரயிலல் இல்லதின ஆமது யாரம்மா எந்த ஈமான் கொண்ட நல்லவர்கள் விஷயத்திலும் குரோகத்தை எங்களுடைய கண்புகளில் நீ போட்டு விடாதே ஆல்லாம் ரொம்பதா இன்னக்கூர்வகி நிச்சயமாக நீ அருள்வனாக இருக்கிறாய் என்று அவர்கள் துவா செய்வார்கள் என்று அல்லாஹ் ஜலஷாத்தால நல்லவர்களுடைய அடையாளங்களை சொல்லிக் காட்டுகிறார் நமக்கும் நமக்கு முன்னால் இறந்தவர்களுக்கு மத்தியில் எப்போது உருவு பிரிகிறதோ உயிர் பிரிகிறதோ அதோடு எல்லா தொடர்பும் ஒற்றுப்பெற்று விட்டது அவர்களுக்கும் நமக்கும் மத்தியில் எந்த தொடர்பும் இல்லை என்பதல்ல பார்க்க சொல்கிறது வழிமுறை நாம் போகும் வரை நமக்கு முன்னால் இறந்தவர்களோடு நமக்கு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறது என்று புகழால் சொல்கிறது நாம் நமக்கு முன்னால் சென்றவர்களுக்காக செய்து கொண்டே இருக்க வேண்டும் அவர்களுடைய பாவ பண்ணிப்பாக பாவ பண்ணிப்புக்காக அல்லா இடத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்கிறார் அல்லா

ஆரம்பத்தில் தடுத்திருந்த அந்த தடையை பிறகு செல்லாமலையின் சின்னவரை நீக்கிவிட்டுச் சொன்னார்களை குத்து நனைத்துக்கும் அன் செயாரத்தில் குமோ கபர்களை தியார செய்ய வேண்டாம் என உங்களை நான் தடுத்திருந்து சசூ ஆ இப்போது நீங்கள் கபர்களை திரியாரத்துச் செய்யுங்கள் கபர்களை சியாரச் செய்வது இறந்தவர்களை போய் அவர்களுக்காக மாவுக்காக பெண்களுக்குச் செல்வது இது குறித்து செல்லலாம் பயவு செல்லம் அந்த அறிஞருடைய தொடரில் சொல்கிறார்கள் ஃபைன் நஹா துசாஹந்த பிந்தூன்யா நீங்கள் எந்த அளவுக்கு போகும் பழக்கம் உள்ளவர்களாக விவரம் சில பேர் வந்து ஜன்ராஜாவுக்கு பின்னாடி கவுருஸ்தான் போறது கூட பெயர் போனால் போன இடத்துல எதாவது தொகுப்புமோ செல்வராமன் அவர்கள் சொல்கிறார்கள் நீங்கள் எந்த அளவுக்கு போவதை வளமையாக்குவீர்களோ வளமையாக்குவீர்களோ அந்த அளவுக்கு மருமை சிந்தனை மரண சிந்தனை உங்கள் உள்ளத்தில் இருக்கும் நீங்கள் உலகத்தினுடைய ஆசாபாசங்கள் இருந்து வெளியாகுவீர்கள் அடைச்ச ஒரு நாளைக்கு நம்மளை தானே வளர்ப்போம் இங்க வந்துட்டா எந்த இதுவும் கிடையாது இவனை அடிச்சு அவனை மேய்ச்சி இவனை அநியாயமா சுரண்டி இதெல்லாம் இதற்கா எண்ணங்கள் நீங்கள் கபறுகளுக்கு செல்ல செல்ல ஜியாரத்திற்கு செல்ல செல்ல இந்த உலகத்தினுடைய பச்சற்ற நிலை உங்களுக்கு உருவாகும் ஆசிரியா அது மறுமையை உங்களுக்கு ஞாபகப்படுத்தும் எனவே நீங்கள் ஜியாரத்தை செய்யுங்கள் என்று கண்மணி நாயகன் செல்லாமல் அவர்கள் அறிவுறுத்தினார்கள்

தன் தாயினுடைய தன் தாய் தனக்காக செய்த எல்லா விஷயங்களையும் நினைத்து கண்ணீர் விட்டு அழுதார்கள் அழுகை சுற்றி இருந்தவர்களையும் அழ செய்தது சுத்தி இருந்தவங்க அளவு செய்யல நபிகளாருடைய அழுகை எந்த அளவுக்கு அழுதாங்கன்னா சுத்தி இருந்தவர்களும் அவங்கள பார்த்து அழ ஆரம்பிச்சுட்டா இப்பதான் கண்பணி நாயன் சொல்கிறார்கள்

தன்னுடைய பெற்றோர்களில் இருவர் தன்னை தன்னை விட்டு விட்டு ஒப்பாத்தாயிட்டார் அல்லது ஒருவர் அத்தாவோ அம்மாவோ இறந்துதான் அத்தா அம்மா இறந்த அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த கந்தத்தபருக்கு ஒவ்வொரு வாரமும் சென்று செய்கிற வளமை உள்ளவராக இருப்பாரோ அவருக்கு இவர் பாவங்கள் மன்னிக்கப்படும் இவரதனுடைய தாய் தந்தையை மறக்காம தன்னுடைய பெற்றோரை மறக்காம அவங்க தனக்கு செய்த உபகாரங்களை மறக்காம அவர்களுக்காக இவர் இஷ்டப்பார் கேட்க கேட்க இவர் பாவங்கள் மன்னிக்கப்படும் ஒப்புத்திபா வருதா அவர் நல்லவர் கூட்டத்தில் எழுதப்படுவார் எதிர்த்த மணலையாளர் சின்ன காலமரியம் செல்ல உயிர் சொல்றார்களே எனவே இறந்து போனவர்களுக்கும் நமக்கு உண்டான தொடர்பு நாம் இறந்து போகும் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கிறது நமக்கு மூத்து வர வரைக்கும் அவங்களுக்கு நமக்கு நாம மூத்தா போன பிறகு யார் ஐயாத்தா இருக்கிறார்களோ அவர்களுக்கும் நமக்கு உண்டான தொடர்பு தொடர்கிறது இறந்ததோடு கொண்டு போய் மண்ணில் அடக்கம் செய்யப்பட்டதோடு அவர்களுக்கும் நமக்கு உண்டான தொடர்பு முடிஞ்சு போச்சு ஏன் இது அவசியம் சொல்ல வேண்டியது இருக்குன்னா என்பது இறந்தவர்களை சந்திப்பதும் இறந்தவர்களை போய் பார்ப்பதும் இறந்தவர்களுக்காக துவா செய்வதும் இறந்தவர்களுக்காக இஸ்திர தேடுவதும் மிக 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 குறைந்து பெற்றோர்களாக இருந்தாலும் சரி நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்தவர்களாக இருந்தாலும் சரி அவர்களுக்கே கூட இறந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிட்டு கண்ணீர் விடுறதோட நமக்கும் அவர்களுக்கும் உண்டான தொடர்பு ஒழிவு அதுக்கு பிறகு எந்த தொடர்பும் இறந்தவர்களுக்கு நமக்கும் இல்லை அவர்களை ஞாபகப்படுத்துவதோ நினைத்து பார்ப்பதோ அவர்கள் நமக்கு செய்த கஷ்டங்கள் அவர்கள் நமக்காகப்பட்ட கஷ்டங்கள் இதை நினைச்சு பார்க்கிறது எந்த தொடர்பும் இல்லாத சூழல் மாறிக்கொண்டே வருங்கள் நம்முடைய பிள்ளைகள் காலத்திலாம் என்ன செய்வாயின்னு தெரியல ஏன்னா வெங்கநாயகம் செல்லவழை சொன்னவர்கள் சொன்னாங்க நீங்க ஒகாத்தான பிறகு நீங்கள் இறந்த பிறகு மூன்று விஷயங்கள் மட்டுமே உங்களை தொடரும் இதா மாத்தல் இன்சான் அன்போ அமலகோ இல்லாம இருந்ததாக மூன்று விஷயம் மட்டும்தான் நீங்கள் இறந்த பிறகும் தொடரும் சரதத்தும் ஜாதியா நீங்கள் செய்த நிரந்தர தர்மம் அவ் இல்மின் யும்தஹ நீங்கள் யாருக்காவது கல்வியை கற்றுக் கொடுத்து கொடுத்தீர்கள் அந்த கல்வியினால் அவர் அமல் செய்யும் வரை உங்களுக்கு பிரயோஜனம் அவ்வளதின் சாலுகின் எதுவோ உலகோ உங்களுக்காக துவார் செய்கிற குழந்தை என்றார்கள் சொல்ல நாங்களையும் சொல்ல மிக மிக அரிதாரிப்போட ஒரு விஷயம் இந்த இறந்தவர்களுக்காக தன்னுடைய உறவுக்காக தன்னுடைய பெற்றோருக்காக குழந்தைகள் குறைந்து கொண்டே போகிறார்கள் சண்டை வந்துருது அப்பவே எப்ப மண்டை போடுவார்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு அப்ப இறந்தாரு தான் முடிஞ்சு போச்சு அதோட சொத்து கையில வருதா அதனாலதான் அத்தாவை நினைக்கிறது சொத்து கைக்கு வந்த பிறகு அத்தாவுக்கும் அம்மாவுக்கும் உறவுகளுக்கும் மத்தியில் எந்த உறவு இருக்கிறது என்பதே மறந்து போகிறது அமருபின் ஆசிரதி எல்லாம் வந்து நான் என்ன பிரயோஜனம் ஏன் அதே துவாவை அதே விஷயத்தை இருக்கிற இடத்துல செஞ்சுட்டு போக வேண்டியது ஏன் அவர்கள் அடக்கப்பட்டிருக்கிற இடத்துக்கு போய் இருந்து அங்கிருந்துதான் அல்லாத கேட்கணுமா யாரா இவங்களுடைய பாவத்தை மன்னிச்சிருந்து நம்ம இருக்கிற இடத்துல இருந்து அவங்களுக்காக துவா செஞ்சுட்டு போக வேண்டியது தானே ஏன் செல்லா அலி செல்வர்கள் தன் தாயினுடைய தவிர்க்கு போய் துவா செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க ஏன் அங்க போய் நிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க என்றால்

அப்படி நீங்க கபருக்கு அருகில் நிற்கிற போது நீங்க நிக்கறதனால எனக்கு சில சந்தோஷங்கள் ஏற்படும் கபூர்ல உள்ள இருக்கிறவருக்கு வெளியில அந்த உணர்ச்சியின் மூலமாக அவருக்கு சந்தோஷம் ஏற்படும் மகன் போய் அத்தாவுடைய கபரில் நின்றால் இறந்து போன அத்தா தன் மகன் வந்திருப்பதை உணர்கிறார் என்று அஜி சொல்கிறது அது எப்படி உணர்வு மோத்தா வந்து போன நேரத்துக்கு மட்டும்தான் போற நேரத்துக்கு பிறகு மீண்டும் அந்த உடலுக்கு ரூ கொடுக்கப்பட்டு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுது நன்மைகளோ நல்லவைகளோ தீயவைகளோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இந்த ரூ மூத்தா உடலுக்கு எதுவும் எந்த சக்தியும் கிடையாது அப்படின்னு சொன்னா அதை போய் அடக்குன பின்னாடி அதுக்கு வேதனை நடந்தா என்ன நடக்காதா என்ன அவன் கெட்டவனாக பாம்பு கூட்டும் ஏழு பூமி வரைக்கும் கீழே போயிட்டு மேல வருவான் என்னெல்லாம் கட்டீசங்கள் வருது கொட்டிட்டு போகுது வெறும் உடம்பு தானே உயிர் இல்லாத உடம்பு தானே எத்தனை பாம்பு கொட்டினா என்ன பாம்பு கொட்டுறத உணருகிற அளவுக்கு கபூர்ல இருக்கிற மையத்து அதுக்கு அர்த்தம் கபூர்ல மையத்தை அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அந்த கபரில் உள்ளவன் கெட்டவனாக இருந்தால் அவனுக்கு வேதனை செய்யப்படுகிறது என்று சொல்றாங்கல்ல அந்த வேதனையை அந்த உடலுக்கு உணருதா இல்லையா உணரும் என்றால் பிரயோஜனம் உணராது நமக்கு என்ன நல்லவர்களாக இருந்தால் சொர்க்கத்து காற்றை நுகர்வார்கள் அதனுடைய கவறு விசாலமாயிடும் சொர்க்கத்துடைய சந்தோஷங்களை அனுபவிக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்று செல்ல சொல்றாங்க அல்ல அப்ப அதை அனுபவிக்கணும்னா அவங்க அவங்களுக்கு வந்து உணர்வு வேணும்ல உணர்வு இருந்தால் தான் அனுபவிக்க முடியும் அதனால் தானோ என்ன ஓ கமினாயா சொன்னாலாஹி சொன்னாங்க புரைதா রাদিয়াল্লাহு தவுத்தோட ஹதீஸ்ல கானா ரசூலுல்லாஹி صلى الله عليه وسلم யுஅல்லிமுஹும் اذا ஹரஜு இலல் மகாபிரி போனா எந்த செய்யணும் என்பதை صلى الله عليه அவர்கள் எங்களுக்கு கற்று தந்தார்கள் கற்று தந்து சொன்னார்கள் அஸ்ஸலாமு அனைக்கும் அகலந்து யார் மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் முஃமினான முஸ்லிமான இந்த வீட்டை உடைய कब्रை உடையவர்களே உங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய सलाமத் உண்டாகட்டும் என்று அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்கள். கைன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லலாஹி பூன். நீங்க முன்னாடி போய்ட்டீங்க இன்ஷா அல்லாஹ் பின்னாலியே நாங்க வரதான் போறோம் என்றும் சொல்லுங்கள். நஸ்அலுல்லாஹ லனா வ அல் ஆஃபியா. எங்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் ஆஃபிய்யத்தை கேக்குறோம் என்றும் நீங்கள் சொல்லுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாம் கேட்டாத சொல்லி என்ன முறை அதுக்கு போய் அஸ்லாம் வலைக்கும் சொன்னா என்ன மண் மண்ணுல போய் நின்று அஸ்லாம் அலைக்கும் சொன்னா என்ன சொல்லல அதுதான் ஒண்ணும் கேட்காத கேட்காத ஒரு இடத்துல போய் மண்ணுல போய் நின்று அஸ்லாம் அலைக்கும் சொல்லுங்கள் என்று செல்லலாது சொல்றாங்களே எதனால நீங்க சொல்ற சலாம அதை கேக்குது பதில் தான் சொல்லது நீங்க பேசுகிற வார்த்தைகள் அந்த இறந்து போனவைகள் கேட்கிறது செவிமெடுக்கிறது கேட்கும் அல்ல குரான் சொல்வாங்க

கிணற்றி பதில் என்று சொல்றது போடப்பட்ட பிறகு கண்மணி நாயன் அவர்கள் அந்த இருக்கிற பார்த்து கிணறுக்குள் அவர்கள் பேசினார்கள் இப்ப உங்களுக்கு புரிகிறதா யார் இருக்காங்க யார் இருக்கிறாங்க என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களா நீங்கள் தெரிந்து கொண்டீர்களா அல்லாவுடைய வல்லமை என்ன என்பதை தெரிந்து கொண்டீர்களா நீங்க அதிகமா இருக்கிறோம் ரொம்ப ஓவர் ஆட்ட போட்டீங்களே இன்னைக்கு ஹக்கு ஜெயிச்சதா இல்லையா என்று சொல்லலாம் கவுருக்குள் போடப்பட்ட பிணங்களை பார்த்து பேசியதாக அதே சொல்கிறது அப்ப அவர்கள் கேட்கிறார்கள் கேட்கிற சக்தி அவர்களுக்கு இருக்கிறது இருக்கிறது என்றால் அசலாம அழைக்கும் என்று சொல்லுங்கள் அல்ல உங்கள் மீது சலாத்தை தரட்டும் என்று சொல்லுங்கள் ஆயிஷா ரவி அல்லா வந்தால் அவர்கள் இருக்கிறார்கள் கைஃபா கூடு யார சூழல்லா பேசியாரத்தில் போகிறோம்

அந்த அபுராளிகளுக்கு சொல்லுங்கள் முன்னால் போன போன உங்களுக்கும் செய்வானாக முஸ்திரீன் இனி மரணமாகி வரப்போகிற எங்களுக்கும் அல்லா ரஹத்தின் செய்வானாக

இறந்து போன அந்த மையத்து இருக்கே அந்த மைய கபர்ல எப்படி இருக்கும் தெரியுமா அந்த இறந்து போன மையத்து கபர்ல மூழ்கி கொண்டு கொத்த காப்பாத்து ஒரு பெரிய கடல்ல ஒருத்த மூழ்கான் மூழ்கி போகக்கூடிய ஒருத்த கடல்ல மூழ்கிறவன் ஆபத்துக்காக உதவிக்காக கத்துவான் இல்ல என்னை காப்பாத்துங்க என்னை எப்படியாவது யாராவது என்னை காப்பாத்துங்கன்னு ஒருத்த உதவி தேடுவான்ல உதவி தேடக்கூடிய மூழ்கக்கூடியவனை போலதான் ஒவ்வொரு கபர்லையும் மையத்திருக்கு அவனுடைய வார்த்தை மையத்தினுடைய ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழாவது அதிசு சரி இப்போ கடல்ல மூழ்கக்கூடியவன் உதவி எதிர்பார்ப்பான் யாராவது என்ன காப்பாத்துங்கன்னு கேட்பான் இப்ப இருக்கக்கூடிய இரண்டு மாணவர்கள் என்ன நம்மள்கிட்ட கேட்கிறாங்கன்னா எந்த தர்வத்தன் நம்மிடம் துபாவை அவர்கள் எதிர்பார்ப்பார்கள்

அதை எதிர்பார்ப்பது போல யாராவது வந்த அந்த மையத்துக்காக அந்த இடத்தில் நின்று யாருதான் பாவத்தை மன்னித்து அது இந்த உலகம் உலகத்தில் உள்ள எல்லா பொருளையும் அந்த மையத்துக்கு கொடுப்பதை விட சிறந்தது அதுக்கு அவ்வளவு சந்தோஷம் ஏற்படும் அந்த மையத்திற்கு அந்த இறந்து போன மையத்திற்கு உங்களுடைய துவா அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கும்

உயிரோடு இருக்கிறவங்களுக்கு மட்டுமே ஸ்வீட் வாங்கி போறது இல்ல இறந்து போனவங்களுக்கும் ஹஜியா கொடுக்கணும் சொல்ல ஒரு யாராவது யார் வீட்டுக்காவது போனா ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போறோம் இல்ல ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு போறோம் ஒரு வாழைப்பழம் வாங்கிட்டு போறோம் ஒரு பழங்கள் வாங்கிட்டு போறோம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போறோம் அப்படி ஏதாவது கொண்டு போய் குடுக்கணும் இல்ல செல்லவா சொன்னாங்க இன்ன ஹரிய தர் அரியா என் உயிரோடு இருப்பவர்கள் இறந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஹதியா அல் இஸ்திமஃபார்டகம் அவர்களுக்காக அண்ணாவரத்தில் இரு வேண்டி இஸ்தீமபார் செய்வது அவருடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்காக அருணாவரத்தில் துவார் செய்வது எத்தட்ட பணியாய் சொல்லுவார் என்று அப்ப அவனுக்கு ஹதியா கொடுக்க வேண்டியதற்கு அந்த இஸ்தீர்பார் அவர்கள் போய் சேருகிறது

அடக்கப்பட்ட பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு அவருக்கு சொர்க்கத்தினுடைய பிரயோஜனங்கள் அந்த கபூர்ல அவருக்கு கிடைக்கிறது சொர்க்கத்து காற்று வீசுது அவரு பாவியா இருந்தா அவருக்கு நடந்து கொண்டிருந்த தண்டனை குறைக்கப்படுகிறது அவருடைய தரஜாக்கள் சொர்க்கத்தில் உயர்த்தப்படுது இப்படியெல்லாம் எல்லாம் நல்லது இருக்குது அவருக்கு அப்படியே சிப்ட் மாறுது ஏற்கனவே தண்டனை பெற்றுக்கொண்டவர் கொண்டவர் தண்டனை நிறுத்தப்பட்டு அவருக்கு சொர்க்கத்தில் நல்லது நடக்க ஆரம்பிக்குது அப்ப அந்த மையத்து அல்லாஹ் கேட்குமா சோய் அபூல் அண்ணா ஹாதா என்ன திடீர்னு இந்த மாவட்டம் இவ்வளவு நாளா நான் அதாவது செய்யப்பட்டு கொண்டிருந்தேனே திடீர்னு எனக்கு என்ன நல்லது நடக்குது என்ன அந்த மையத் கேட்கும் சோய் அந்த மையத்திற்கு சொல்லப்படும் பிஸ்துவாரி வலதிக்க லக்க உலகத்தில் பூமியில் உங்களது மகன் உங்களுக்காக செய்கிற இஸ்திரினால் பாவ மன்னிப்பினால் உங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு தண்டனை குறைக்கப்பட்டு உங்களுக்கு நல்லது நடக்குது அதான் இந்த மாற்றத்துக்கு காரணம் என்று கபரில் இருக்கிற அந்த ஜனாசாவுக்கு சொல்லப்படும் என்று கல்வனி நாயகம் வசூலுவாகி செலவாக சொல்லுவார்கள் சொல்கிறார்கள் அப்ப இறந்தவர்களுடைய தொடர்பு இறந்ததோடு முற்று பெறல அடக்கம் வந்ததோட தொலைஞ்சது நினைக்க கூடாது அல்லா பாதுகாக்கணும் குறைந்தபட்சவர் சூரியனாவுடைய அதிச பிரகாரம் வாரத்தில் ஒரு முறையாவது அந்த அத்தமரஸ்தானுக்கு போய் அவர்களுக்காக அண்ணாவிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும் இஸ்திப்பார் செய்ய வேண்டும் என்கிற வழிமுறையை செல்லுவரில் கற்றுத்தருகிறார்கள் மட்டுமல்ல அபுகுரையாவதியு சொல்றாங்க ஒரு மனிதர் நபிகளாவிடத்தில் வந்து கேட்கிறார் இன்ன அதி மாத்த எங்க அத்தை இறந்து போயிட்டார் இப்ப தரக்காலன்

அவர்தான் அவர் சொத்துதான் எடுத்துக்கிட்டோம் இருக்கு இந்த மிச்சத்தை அவருடைய பேரிலேயே நான் ஏதாவது தான தர்மங்கள் செய்தால் சதக்கால் செய்தால் அது இறந்த பிறகு அவருக்கு கப்பாராவாக பாவ மன்னிப்பாக ஆகுமா அவருடைய பாவங்கள் இந்த சத இப்ப அவர் ஜெயில சதக்கா

என்ன தான தர்மங்கள் செய்தால் அது நல்லது என்ற சுற்றுலா வளர்த்து நான் கேட்டேன் சல்ல சொன்னாங்க அது எல்லாத்துக்கும் தண்ணி குடுன்னாங்க சனலா செல்லம் அப்படின்னா சஹசரபிதரன் எனவே அவர் ஒரு கிணற்றை தோண்டினார் அந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் எவ்வளவு மக்கள் எவ்வளவு காலங்கள் குடித்துக் கொண்டே இருப்பார்களோ அந்த நன்மை அந்த தாய்க்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும் கிணறை தோண்டிவிட்டு சொன்னார் இதிலிருந்து வருகிற எல்லா பலனையும் கொடுப்பாயாக அந்த கிணற்றை மற்றவர்களுக்காக இறந்து போன ஒரு நபருக்காக வகுப்பு செய்தார் அந்த கிணற்றிலிருந்து நீர் வந்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அதனுடைய பலனை உம்முசார் அருகில் அவர்கள் கொத்துக்கொண்டே இருக்கிறார்கள் இப்படி ஒவ்வொன்றும் இருக்கிறது நோக்கிறான்னு செலவு ஒரு அம்மா இறந்துட்டாங்க அவங்க இறக்கும் போது ஹஜ் செய்யணும்னு நீயே தெரிஞ்சிருந்தாங்க ஆனா ஹஜ்ஜிக்கு முன்னாடி ஆயிட்டாங்க இப்ப என் தாய்க்கு பகரமா நான் செய்யவா என்கிறா செல்ல சொன்னாங்க ஒரு தாய்க்கு கடன் இருந்தால் அந்த கடனை நீ நிறைவேற்றுவியா அப்படின்னு கேட்கிறாங்க ஆமா கண்டிப்பா நிறைவேற்றி தானே ஆகணும் எங்க அத்தாவுக்கு எங்க அப்பாவுடைய கடனை நான் தான் அடைக்கணும் அப்படியானால் அல்லாவுடைய கடன் மிகச்சிறந்தது மனிதனுடைய கடனையே அடைக்கணும்னு சொன்னா நான் செய்வேன் நீயத்து வச்சு ஹஜ் செய்யாம மூத்தா போனா அல்லாவுக்கு வச்ச கடன் அல்லாஹனுடைய கடன் ரொம்ப விசேஷமானது அதை நிறைவேற்றித்தான் ஆகணும் தாய்க்கா ஹஜ்ஜி செய்யு எது பண்ணாரு சொன்னால் அப்ப நம்மை விட்டு மறைந்தவர்கள் அது உறவுகளாக தாய் தந்தையாக பிள்ளைகளாக யாராக இருந்தாலும் சரி அவர்கள் இறந்ததோடு அவர்கள் கதை முடிந்து போகவில்லை அவர்களுக்கு இன்னும் இன்னும் நல்லவைகளை செய்வதற்கு தான தர்மங்கள் மூலமாக நன்மைகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இருக்கிற நம்மால் முடியும் அவர்களை சியாரச் செய்வதன் மூலமாக அவர்கள் இடத்தில் நின்று அவர்களுக்காக நல்லாவிடத்தை பாவ மன்னிப்பு கேட்பதன் மூலமாக அவர்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுக்க முடியும் என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது